அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் சென்னையில் உள்ள தமிழக அரசால் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையம் குறித்த தகவல்களை காண இருக்கிறோம். படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறும் வகையில் டிஎன்பிஎஸ்சி, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், வங்கி தேர்வுகள், rrb ஆகிய போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் இயங்கும் போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையங்களால் கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் சென்னையில் உள்ள 2 இடங்களில் நடைபெற உள்ளது. சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள சர் தியாகராயா கல்லூரியில் 50 இடங்களுக்கும், சென்னை நந்தனத்தில் உள்ள அரசினர் ஆடவர் கலை கல்லூரியில் 300 இடங்களுக்கும் பயிற்சிகள் வழங்கப்பட இருக்கிறது. தற்பொழுது மேலே குறிப்பிட்ட போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளும் தேர்வர்களுக்கான இணைய வழி மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் நேரங்கள் பிற்பகல் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை 6 மாத காலம் பயிற்சி வகுப்புகள் நடைபெற இருக்கின்றன. இந்த போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையங்களில் உணவு மற்றும் தங்கும் வசதி இல்லை என்பதால் இங்கு ரெசிடென்ஷியல் புரோகிராமாக இந்த பயிற்சிகள் நடைபெறாது. தகுதிகள்: குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஜனவரி 1ஆம் தேதியன்று 18 வயது பூர்த்தியாகியிருக்க வேண்டும். தமிழ்நாட்டைச் சேர்ந்த தேர்வராக இருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் முறை: பயிற்சி பெற விரும்புவோர் அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மைய இணையதளமான www.civilservicescoaching.com மூலம் இணைய வழியாக கடைசி தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் பதிவேற்றம் செய்யப்பட உள்ள விவரங்களை முழுமையாக சரிபார்த்து அதே இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். கண்டிப்பாக இந்த விண்ணப்பத்தினை இணையதளம் மூலமாக மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு சமர்ப்பித்த ஒவ்வொருவருக்கும் அழைப்பு கடிதமானது கால் லெட்டர் அதே வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். அவ்வாறு பதிவு செய்யப்பட்ட அழைப்பு கடிதத்தினை பதிவிறக்கம் செய்து சேர்க்கையின் பொழுது அவசியம் கொண்டு வர வேண்டும். விண்ணப்பதாரர்களுக்கான சேர்க்கை குறித்த நாள், நேரம் இணையதளத்தில் மட்டுமே வெளியிடப்படும். அழைப்பு கடிதம் அஞ்சல் மூலமாக கண்டிப்பாக அனுப்பி வைக்கப்பட மாட்டாது. தெரிவு செய்யும் முறை: 10ஆம் வகுப்பில் மொத்த மதிப்பெண் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட தேர்வர்கள் தாங்கள் தேர்ந்தெடுக்கும் 2 பயிற்சி மையங்களில் ஏதேனும் ஒன்றில் இனவாரியாக உள்ள இடங்களுக்கு ஏற்ப நேரடியாக இந்த இலவச பயிற்சிக்கு அழைக்கப்படுவர். மீண்டும் நினைவூட்டுகிறேன், இங்கு உணவு மற்றும் தங்கும் வசதிகள் இல்லை. வகுப்பு நேரம்: தேர்வர்கள் தினமும் வந்து செல்லும் வகையில் பிற்பகல் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை வாராந்திர வேலை நாட்களில் மட்டுமே இந்த பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். பயணப்படி மற்றும் வேறு எந்த சலுகைகளும் வழங்கப்பட மாட்டாது. ஆனால் அட்டண்டன்ஸ் is compulsory. பயிற்சி வகுப்பிற்கான சேர்க்கைக்கான இடஒதுக்கீட்டு விவரங்கள்: பொது பிரிவினருக்கு 31%, பிற்படுத்தப்பட்டோர் பிரிவினருக்கு 26.5% என அரசின் இடஒதுக்கீட்டு முறை இங்கு பின்பற்றப்படும். கண்டிப்பாக இருப்பிடச் சான்றிதழ், வருமானச் சான்றிதழ் போன்ற அனைத்து சான்றிதழ்களும் சேர்க்கையின் பொழுது சமர்ப்பிக்கப்பட வேண்டும். மேலும் விவரங்களுக்கு இந்த அலைபேசி எண்ணையும் மின்னஞ்சல் முகவரியையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். விண்ணப்பிப்பது எப்படி? www.civilservicecoaching.com எனும் இணையதளத்தின் வழியாக உள் சென்றவுடன் புதிதாக பதிவு செய்ய விரும்புவோர் ரெஜிஸ்ட்ரேஷன் பகுதிக்கு சென்று தங்களது பெயர், தொலைபேசி எண்ணை கொடுத்து பதிவேற்றம் செய்ய வேண்டும். இங்கு இவ்வாறு செய்யும் பொழுது தங்கள் நினைவிற்கு இருக்கும்படி ஒரு பாஸ்வேர்டையும் இங்கு உருவாக்க வேண்டும். ஏற்கனவே பதிவு செய்தவர்கள் லாகின் செய்வதற்கு மொபைல் எண்ணையும் தாங்கள் கொடுத்த பாஸ்வேர்டையும் பதிவிட்டு உள்ளே செல்ல வேண்டும். உள் நுழைந்தவுடன் பர்சனல் டீடைல் கேட்கப்படும். இந்த பர்சனல் டீடைல் பிரிவில் உங்கள் பெயர், மொபைல் எண், email ID, date of birth, மதம், ஆதார் எண், வாட்ஸ்அப் எண் போன்ற தகவல்கள் கேட்கப்படும். அதனைத் தொடர்ந்து பெற்றோரின் விவரங்கள் கேட்கப்படும். அவர்கள் செய்யும் வேலை, அவர்களது ஆண்டு வருமானம் போன்ற விவரங்கள் கேட்கப்படும். அதனை தொடர்ந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், இதில் உங்களது SSLC mark, +2 mark போன்ற தகவல்கள் விவரமாக கேட்கப்படும். அதனைத் தொடர்ந்து நீங்கள் ஹையஸ்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் மற்றும் அதோட பாடம், ஹையஸ்டாக என்ன சப்ஜெக்டை படிச்சிருக்கீங்களோ அந்த தகவல்கள் கேட்கப்படும். அதனைத் தொடர்ந்து உங்களோட வீட்டு அட்ரஸ், உங்களோட பெர்மனண்ட் அட்ரஸ் கேட்கும். அதை கொடுத்த உடனே அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோட். இந்த இடத்தில் உங்களது ஃபோட்டோ, சிக்னேச்சர், உங்களது highest qualification, community certificate, SSLC mark sheet போன்ற அனைத்து தகவல்களையும் 200 KB அளவுடைய டாக்குமெண்ட்டாக PDF ஆக கன்வெர்ட் செய்து அவற்றை இங்கு பதிவேற்றம் செய்ய வேண்டும். அடுத்ததாக சென்னையில் உள்ள அந்த இரண்டு கோச்சிங் சென்டர்ஸ், எந்த கோச்சிங் சென்டரில் சேர்ந்து நாம் படிக்க விரும்புகிறோம் என்ற தகவலை இங்கு பதிவு செய்ய வேண்டும். ஒன்று, Sir Thyagaraya College, Old Washermanpet, Chennai 21 அல்லது Government Arts College for Men Autonomous, Nandanam, Chennai 35. இந்த இரண்டு பயிற்சி வகுப்புகளில் ஏதேனும் ஒரு கல்லூரியை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுத்த பின் உங்களது விவரங்கள் அனைத்தும் காண்பிக்கப்படும். அனைத்தையும் சரி செய்த பின் நீங்கள் உங்களது விவரங்களை சமர்ப்பிக்கலாம். உங்களுக்கு இந்த விவர சமர்ப்பித்தலில் அல்லது இந்த ஃபார்மில் ஏதாவது ஃபில் பண்ணும் பொழுது தவறுகள் நேர்ந்தாலோ அல்லது குறைகள் ஏதேனும் இருப்பின் நீங்கள் 7373532999 என்ற எண்ணுக்கோ அல்லது ceccchennai@gmail.com என்ற இணையதள முகவரிக்கோ நீங்கள் உங்களது சந்தேகங்களை கேட்டு பெறலாம். நினைவில் கொள்ளுங்கள், இந்த பயிற்சி மையத்தில் சேருவதற்கு 10ஆம் வகுப்பு தான் கல்வி தகுதி என்பதால் உங்களது நண்பர்கள், மாணவ நண்பர்கள், பள்ளி படிக்கும் சிறுவர்கள் யாருக்கேனும் போட்டித் தேர்வுகளில் ஆர்வம் இருந்தால் அவர்களுக்கு இந்த தகவல்களை பகிருங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேள்வியாக கேளுங்கள். விண்ணப்பிக்க கடைசி தேதி மற்றும் முழு விவரங்களுக்கு இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தவறாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.